வணக்கம், welcome to S S R I A S education. So இன்றைக்கி பேப்பரில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் தேர்வு பட்டியல் வந்து வெளியிட்டு அந்த நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் வந்து நேற்றே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்முடைய டிஆர்பி குரூப்பில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பேப்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அதை பற்றிய முழு விவரம் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் எக்ஸாம் வந்து நடத்தப்பட்டது. அதே மாதிரி இந்த எக்ஸாம் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வெளியிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடத்தப்பட்டு தேர்ச்சி பெற்றவர்களின் பட்டியல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வந்து வெளியிடப்பட்டது. ஓகேவா? ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருத்தப்பட்ட, அதாவது நீதிமன்ற நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தற்போது திருத்தப்பட்ட தேர்வு பெற்றோரின் பட்டியல் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணவங்க எல்லாரோடைய எல்லாருடைய லிஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் குரூப் குரூப் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த லிஸ்ட்டு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபைலாக நம்ம டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட பேர் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட்டு, ஸோ அதை நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எவ்வளவு இது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி பெற்றவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் உள்ளிட்ட விவரங்களையும் பெறாமல் உள்ளவருக்கான காரணங்களும் வந்து தெரிவிக்கப்படும். அதாவது எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணவங்க அவங்களோட மதிப்பெண்கள், அது மட்டும் இல்லாமல் முழு விவரத்தையும் அதே மாதிரி பெறாமல் உள்ளவருக்கான காரணங்களும் வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் வந்து போட போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையிலான டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய காலத்தில் வந்து எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டு அதற்கான ஒரு இதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து போடுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலத்தில் வந்து டெட் எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் தான் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் ஆசிரியர் வந்து எண்பதாயிரம் பேர் எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலை இல்லாமல் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாதி பேர் வந்து நிறைய ஜாபுக்கு வந்து போயிட்டாங்க, அது வேறு விஷயம். பட் இருந்தாலுமே வந்து இவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு, இவ்வளவு காலி வேலையாட்கள் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணாமல் எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ don't waste ஒரு டைம். நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா காலம் வந்து உங்களை வேஸ்ட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஜீவோ ஆர்டரும் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது அடுத்த வாரம் கால்பரில் வந்து கண்டிப்பாக தெரியும். பட் இருந்தாலுமே வயசு இருக்கும்போதே வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வயசு போன பிறகு வயசு போச்சு வயசு போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறத விட வயசு இருக்கும்போதே பயன்படுத்தி ஒரு கவர்மெண்ட் டீச்சராக போயிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிங்க. படித்தா வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். எந்த ஒரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக பாஸ் பண்ணி போனால் மட்டும்தான் வந்து நமக்கு நிரந்தரமானது. ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு சும்மா அப்படி இப்படின்னு பண்ணாதீங்க. ஸோ நல்லா படிங்க. உங்களை நீங்கள் நீங்கள் நம்பினா மட்டும்தான் இந்த உலகம் வந்து உங்களை நம்பும். நீங்கள் உங்களே நம்பலை அப்படின்னா இந்த உலகம் எப்படி உங்களை உங்களை நம்பும்? ஓகே, ஸோ உங்களை நம்பி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஓகேவா? ஸோ இந்த இதற்கான ரிசல்ட்டு பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய பிஜிடிஆர்பி டெலகிராம் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கூட இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதனுடைய பிடிஎஃப்பை வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி மேலும் தகவல் பெற நம்முடைய எஸ்எஸ்ஆர்ஐஎஸ் எஜுகேஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.